என் பேர் மஞ்சு. இன்றைக்கி இந்த வீடியோவில் கர்நாடகாவில் ரொம்பவே ஃபேமஸான bisibelebath தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். இது ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. இதுக்கு நான் கொஞ்சமாக வேர்க்கடலையை தண்ணி போட்டு ஊற வச்சுருக்கேன். கொஞ்சமாக பட்டாணி எடுத்திருக்கேன். இப்போ சீசனுங்கிறதுனால நான் ஃப்ரெஷ்ஷாகவே எடுத்திருக்கேன். ஒரு கால் கிலோ அளவுக்கு பீன்ஸு, ஒரே ஒரு கேரட்டு. இன்னும் உங்களுக்கு நிறைய பீன்ஸ் தேவைப்பட்டாலும் சேர்த்துக்கலாம். இந்த பீன்ஸ் எல்லாத்தையுமே நான் சின்ன சின்ன பீஸாக உடச்சி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி கேரட்டையும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நூக்கல் வேணும்னாலும் ஒரு அரை நூக்கல் எடுத்துக்கலாம். நூக்கல் அதிகமாக சேர்த்தா சாப்பாட்டில் நூக்கலோட ஸ்மெல் அதிகமாக வர ஆரம்பிச்சிரும். அதுக்காக தான் கொஞ்சமாக சேர்க்க சொல்கிறேன். உருளைக்கிழங்கு வேணும்னாலும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். சாப்பாடு ரொம்ப ஸ்வீட் ஆகிடுங்கிறதுனால நான் சேர்த்துக்கல. நான் இன்னும் ஒரு அரை கேரட் இதில் சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காய் முருங்கைக்காலாம் இதில் சேர்த்துறாதீங்க. bisibelebathக்கு இதெல்லாம் போடவே மாட்டாங்க. bisibelebathோட அர்த்தம் பிசினா சூடு, பேலேனா பருப்பு, பாத்துன்னா சாப்பாடு. இதுதாங்க இதோட அர்த்தம். நம்ம வீட்டில் டீ குடிக்கிற கிளாஸ் இருக்கும் பாருங்கள், சின்னதாக. அந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதே கிளாஸில் முக்கால் கிளாஸ் நான் துவரம் பருப்பும் எடுத்திருக்கேன். இப்போ நான் சொல்கிற மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னாக்கா நாலு பேர் சாப்பிடலாம். இதுக்கு தேவையான ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளியும் எடுத்திருக்கேன். இந்த வெங்காயம் தக்காளியும் நம்ம பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி நான் பிளேட்டில் அரேஞ்ச் பண்ணது எல்லாமே வீடியோ ஆன் பண்ணாமே விட்டுட்ருக்கேன். பிளேட்டில் ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி கட் பண்ணதும் ஒரு அஞ்சாறு காஷ்மீரி சில்லியும் கொஞ்சமாக கறிவேப்பிலையும் எடுத்திருக்கேன். டயபெட்டிக்ஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த சாப்பாடை அடிக்கடி செஞ்சு கொடுங்க. எதுக்காகன்னா காய்கறியோட குவான்டிட்டி அதிகமாகவும் அரிசியோட குவான்டிட்டி கொஞ்சமாகவும் இருக்கிறதுனால அவங்க இந்த சாப்பாடை வயிறு நிறையவே சாப்பிடலாம். இப்போ இந்த அரிசியும் பருப்பையும் நான் வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுக்கு நான் அஞ்சு கிளாஸ் தண்ணியும் நான் சேர்த்துக்கிறேன். அரிசியும் பருப்பும் நல்லா சாஃப்டாக வேகணும். அதுக்காக தான் இவ்வளவு தண்ணி சேர்க்குறோம். இப்போ இதை மூடி போட்டு அஞ்சு விசில் விட்டுக்கலாம். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் நம்ம காய்கறியை போட்டு வேகவும் வச்சுக்கலாம். அரிசி பருப்பு கூடவே சேர்த்து இந்த காய்கறியும் சேர்த்து வேக வைக்கலாம். அப்படி வேக வைக்கும் போது காய்கறி ரொம்பவே வெந்துடும். அதனால தான் நான் தனியாக வேக வைக்கிறேன். நீங்கள் பார்க்கும் போதே தெரியும், நான் சமைக்கும் போது அதிகமான பாத்திரம் யூஸ் பண்ணியிருக்கவே மாட்டேன். காய்கறி வேக வைக்கிறதுக்காக ஒரு பாத்திரமும் பருப்பு வேக வைக்கிறதுக்காக ஒரு பாத்திரமும் எடுத்திருக்கேன். அவ்வளோதான். எப்போவுமே நம்ம சமைக்கும் போது அதிகமான பாத்திரத்தை எடுத்து யூஸ் பண்ணாமல் ஒரு ரெண்டு மூணு பாத்திரத்தையே வச்சு சமைச்சு பாருங்கள். நமக்கு வேலையும் மிச்சம், பாத்திரம் கழுவுற வேலையும் கம்மியாகும். இதில் எவ்வளோ காய்கறி இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். மொத்தமாக ஒரு அரை கேஜியாச்சும் இருக்கும். இதில் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நம்ம வேக வைக்கலாம். தக்காளியும் இந்த காய்கறி கூடவே நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறம் இந்த காய்கறிக்கு தேவையான உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வேக வைக்கலாம். வேர்க்கடலை ஒரு சிலர் தான் சேர்ப்பாங்க. இதை நம்ம சாப்பிடும்போது ஒவ்வொன்றும் வாய்க்கு கிடைக்கும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால தான் நான் வேர்க்கடலையும் சேர்த்துருக்கேன்.
குக்கர் அஞ்சு விசில் வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த சாப்பாடு நம்ம காய்கறி எல்லாம் கட் பண்ணி வச்சிட்டோம்னா போதும், ஒரே ஒரு அரை மணி நேரத்தில் சாப்பாடு சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் செய்கிறதும் ரொம்ப ரொம்பவே ஈஸி. ரொம்ப உடம்பு முடியாமல் சோம்பேறித்தனமாக இருக்கிறப்போ சோறு, சாம்பார், பொரியல்னு செய்ய ரொம்பவே நமக்கு சோம்பலாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் இந்த சாப்பாடை செஞ்சு பாருங்கள். ஒரே ஒரு வேளை ஈஸியாக முடிஞ்சிடும். ஒரு எலுமிச்சை சைஸில் புளி கொஞ்சம் ஊற வச்சுக்கலாம். சாப்பாடில் அதிகமாக நம்ம பருப்பு சேர்க்கறதுனால நான் இதுக்கு தாளிக்கிறது கொஞ்சம் பெருங்காயமாக எடுத்திருக்கேன். இப்போ விசில் எல்லாமே போயிடுச்சு. குக்கர் திறந்து பார்க்கலாம். சாப்பாடும் நல்லாவே வெந்திருக்கு. இந்த பக்கம் காய்கறியும் வெந்துருச்சு. உப்பு தண்ணியாக இருந்தால் சில சமயம் வேகாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு அரை மணி நேரம் இந்த அரிசியும் பருப்பையும் ஊற வச்சுட்டு அப்புறமா செய்யுங்க. எனக்கு பார்த்திங்கன்னா சாப்பாடு நல்லாவே வெந்திருக்கு. இதுக்கு சாஃப்டாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். அரிசி அரிசியாக இருந்தால் இதுக்கு நல்லாவே இருக்காது. இப்போ நான் அந்த வெந்த காய்கறியே இந்த சாப்பாடுலேயே நான் சேர்த்துக்கிறேன். இதில் நம்ம கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாம். ஏன்னா இன்னும் நம்ம தாளித்து மசாலாலாம் போடும்போது இந்த சாப்பாடு ரொம்பவே கட்டியாயிடும். இந்த bisibelebath எப்போவுமே ரொம்ப கட்டியாக இருக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் தள தளன்னு இருந்தால் தான் சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ இந்த சாப்பாடோட கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம காய்கறி தனியாக ஒரு பாத்திரத்தில் போட்டு திறந்தே வேக வச்சதுனால தான் இந்த காயோட கலர் மாறாமல் அப்படியே இருக்குது. சாப்பாடு கட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது அப்படியே ஒரு பக்கம் சூடாகட்டும். இப்போ இந்த சாப்பாடுக்கு நம்ம தாளிப்பு போடலாம். நம்ம காய்கறி வேக வச்ச பாத்திரத்துலேயே நம்ம தாளிச்சிக்கலாம். எப்போவுமே நம்ம புதுசாக ஒரு சாப்பாடை ட்ரை பண்ணும்போது ரொம்ப அவசரப்பட்டு செய்யாமல் நிதானமாக பொறுமையாக செஞ்சு பாருங்கள். அந்த சாப்பாடு நம்ம முதல் முறை செய்யும் போதே சூப்பராக வர ஆரம்பிச்சிரும். இப்போ தாளிக்கிறதுக்காக இதில் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக கடுகு. கடுகு வெடித்த உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற காஷ்மீரி சில்லி இதில் நம்ம சேர்த்துக்கலாம். நார்மல் மிளகாய் சேர்த்துறாதீங்க, இதுக்கு டேஸ்ட்டே அந்த காஷ்மீரி சில்லி தாங்க. அப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், கொஞ்சம் கறிவேப்பிலை, கூடவே கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாம். உங்களுக்கு தக்காளி காய்கறி கூட சேர்த்து வேக வைக்கிறது பிடிக்கலன்னா இந்த வெங்காயம் வதங்கின பிறகு தக்காளியும் கூடவே சேர்த்து வதக்கிக்கலாம். எனக்கு வந்து ஈஸியாக வேலை முடியணுன்றதுக்காக தக்காளி வந்து நான் காய்கறி கூடவே போட்டு வேக வச்சுட்டேன். இதுக்கு வீட்லேயே மசாலாவும் அரைக்கலாங்க. நம்ம மாதத்தில் ஒரு முறை ரெண்டு முறையோ செய்கிறதுனால அரைச்சி வைக்கிற மசாலா சீக்கிரமே கெட்டு போயிடுது. அதனால் நான் அரைச்சி வைக்கிறதில்ல. நான் வந்து இதுக்கு எம்டிஆர் bisibelebath பவுடர் தான் யூஸ் பண்ணுறேன். இந்த வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் நான் மூணு ஸ்பூன் மசாலா நான் இதில் சேர்த்துக்கிறேன்.
மசாலா லைட்டாக வதங்கின உடனே இதில் புளியும் கொஞ்சம் கரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். இன்னும் அதிகமாக ஸ்பைசியாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க இதில் இன்னும் கொஞ்சம் மசாலாவும் புளியும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க வச்சுக்கலாம். எனக்கு வந்து இந்த சாப்பாடு கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் பிடிக்குங்க. அதனால் நான் கொஞ்சம் புளியை கொஞ்சம் அதிகமாகவே நான் சேர்த்துக்கிறேன். நம்ம வீட்டில் சின்னதாக ஃபங்க்ஷனுன்னாலும் சரி, அதே மாதிரி நம்ம எங்கேயாச்சும் ட்ராவல் பண்ணணுன்னாலும் சரி, இந்த மாதிரி ஒரு சாப்பாடை செஞ்சு எடுத்துக்கிட்டோம்னா இதுக்கு சைட் டிஷ் கூட எதுவும் தேவையில்லைங்க. இந்த சாப்பாடு மட்டுமே நமக்கு சாப்பிட போதும். இங்கே கர்நாடகாவில் எம்டிஆர் ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா இந்த சாப்பாடுக்கு சைட் டிஷ்ஷாக ரைத்தா தாங்க கொடுப்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லாவே கொதித்து பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ இது எடுத்து இந்த சாதத்தில் நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றின பிறகு குக்கரில் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மொத்த சாப்பாடோட வந்து மசாலா நல்லா மிக்ஸ் ஆகணும். நீங்கள் பார்க்கும் போதே தெரியும் இந்த சாப்பாடோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு. இந்த தாளித்த பாத்திரத்துலேயே இன்னும் மசாலா நிறைய ஒட்டி இருக்குது. அதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நான் மிக்ஸ் பண்ணி நான் இதில் சேர்த்துக்கிறேன். தண்ணி அதிகமாக சேர்க்குறோமேன்னு நீங்கள் பயப்படவே வேணாம். இந்த சாப்பாடு ஆறிடுச்சுன்னா தானாகவே கட்டியாயிடும். இது ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா ஃபைவ் லிட்டர் குக்கர். இந்த குக்கரில் பாதி குக்கர் இந்த சாப்பாடு வந்திருக்கு. ஆனால் நம்ம போட்டது பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு கிளாஸில் அரிசி தான். இங்கே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கட்டி வெல்லமும் இதில் சேர்ப்பாங்க. கடைசியாக கொஞ்சம் துருவின தேங்காயும் இதில் சேர்த்துப்பாங்க. நமக்கு வெல்லம் போட்டால் பிடிக்காதுன்றதுனால நாம் வெல்லம் இதில் சேர்க்கலை. அவ்வளோதாங்க. இப்போ சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நான் இப்போ இதில் உப்பும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த குக்கரை மூடி ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு சிம்மில் வச்சுருங்க. இப்படி நம்ம வச்சாதான் அந்த மசாலா சாப்பாடு எல்லாமே ஒன்றா சேர்ந்து நல்லா பிளெண்ட் ஆகும். இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சாப்பாடு சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நீங்கள் வேணும்னா கடைசியாக கொத்தமல்லி வேணும்னா கூட ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு வேணாங்கிறதுனால நான் ஆட் பண்ணல. இப்போ இந்த சாப்பாடுக்கு சைட் டிஷ்ஷாக நான் வெங்காயம் கட் பண்ணிக்கிறேன். இது ரைத்தா ரெடி பண்ணுறதுக்காக தான். இங்கே கர்நாடகாவில் இந்த சாப்பாடுக்கு மேலே காரா பூந்தியும் போட்டு சாப்பிடுவாங்க. சுட சுட சாப்பிடும் போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம தட்டில் போட்டு சர்வ் பண்ணலாம். இந்த சாப்பாடு உடனே செஞ்சு சுட சுட சாப்பிடணுன்னாலாம் அவசியம் இல்லைங்க. செஞ்சு வச்சு ஒரு மணி நேரம் ஆனாலும் அப்படியே சூடாகவே இருக்கும். இந்த சாப்பாடு பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் நாலு பேர் தான் சொன்னேன், அஞ்சு பேர் கூட இந்த சாப்பாடை தாராளமாக சாப்பிடலாம். அவ்வளோ சாப்பாடு இதில் வந்திருக்கு. சாப்பாட்டுக்கு மேலே கொஞ்சமாக நான் நெய் சேர்த்துருக்கேன். என் பசங்களுக்கு அதிகமாக நெய் பிடிக்குன்றதுனால நான் ரெண்டு ஸ்பூனாக நான் இதில் சேர்த்துக்கிறேன். சைடில் கொஞ்சம் ரைத்தா, கொஞ்சமாக கார பூந்தி.
டயபெட்டிக் இருக்கிறவங்க கொஞ்சமாக சாப்பாடு எடுத்துப்பாங்க. வயிறு ஃபுல்லாக சாப்பிடவே அவங்களுக்கு பயமாக இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த மாதிரி சாப்பாடை செஞ்சு கொடுத்து பாருங்கள், வயிறு ஃபுல்லாகவே நல்லா சாப்பிடலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் மாடுலர் கிச்சன் எப்படி டிசைன் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றின வீடியோவும், புதுசாக வீடு கட்டும் போது எனக்கு என்ன மாதிரியான மிஸ்டேக்ஸ் எல்லாம் வந்துச்சு அப்படிங்கிறத பற்றி வீடியோவும், ராகி களி எப்படி ஈஸியான முறையில் செய்யலாங்கிறத பற்றின வீடியோவும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.